Hi friends, நம்ம சேனல் இது வரைக்கும் subscribe பண்ணல அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Airtelல வந்து புதுசாக ஒரு ஆஃபர் வந்திருக்கு. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, Airtel customer யாராக இருந்தாலும் சரி, போஸ்ட் பெய்டு, ப்ரீபெய்டு, ப்ரோட்பேண்ட் கனெக்ஷன் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து Airtel thanks app மூலிமா ரீசார்ஜ் பண்ணும்போது மினிமம் வந்து என்னென்ன ரீசார்ஜ் பண்ணால் அவங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீபெய்டு கஸ்டமருக்கு 349 ரூபா இல்லை அதுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணும்போது இந்த ஆஃபர் கிடைக்கும். போஸ்ட்பெய்டு சிம் வச்சுருக்கவங்களுக்கு 499 ரூபா இல்லை அதுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணும்போது இந்த ஆஃபர் கிடைக்கும்.
வளராதடா.
ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் வச்சுருக்கவங்களுக்கு மினிமம் வந்து 999 ரூபா இல்லை அதுக்கு மேலே பண்ணும்போது இந்த ஆஃபர் கிடைக்கும். என்னடா இந்த ஆஃபர் அப்படிங்கிறீங்கன்னா என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, Airtel thanks app மூலிமா இந்த மாதிரி ரீசார்ஜ் எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு Amazon Prime Membership வந்து ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீ கொடுக்குறாங்க. நீங்கள் தனியாக ரீசார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 200 ரூபா 200 ரூபாய்க்கு மேலே வந்து Amazon Prime Membership வந்து நீங்கள் பண்ணணும். ஆனால் வந்து இவங்க வந்து இந்த Airtel thanks app மூலிமா ரீசார்ஜ் பண்ணுறதுனால கம்பெனி வந்து நமக்கு Airtel கம்பெனிலேருந்து டேரெக்டாக அவங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன ஆஃபர் வருங்கிறத நான் அப்டேட் வந்து இருந்துச்சு அப்படின்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.